இன்றைய அவ்யக்த சமிக்கை: அசரீரி அல்லது விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். இப்பொழுது கூட்டமைப்பின் ரூபத்தில், அதாவது குழுவின் ரூபத்தில் ஒரே ஒரு எண்ணம், அதாவது ஒரே ரசனையின் நிலையை அமைப்பதற்கான அபியாசம் செய்யுங்கன்னு பாபா சொல்றாங்க. அப்பதான் உலகத்தின் சக்தி சேனையின் பெயர் வந்து பிரசித்தியமாகுமா. அதாவது கூட்டமைப்பின் ரூபத்துல ஒரே ஒரு எண்ணத்துல ஒரே ஒரு ரசைன ரசனையில நாம நிலைச்சிருக்கும் போதுதான் உலகத்தினுடைய சக்தி சேனையின் பெயர் வந்து பிரசித்தமாகும். தேவைப்படும் பொழுது சரீரத்தின் ஆதாரம் எடுங்கள். மேலும் தேவைப்படும் பொழுது சரீரத்தின் ஆதாரத்தை விடுத்து தனது அசரீரி சொரூபத்தில் நிலைத்து விடுங்கள். அதாவது கர்மத்துல போகும்போது சரீரத்தின் ஆதாரத்தை எடுங்க, உங்க கர்மம் முடிஞ்சதும் அசரீரி ஆயிடுங்கன்னு பாபா சொல்றாங்க. எப்படி சரீரத்தை தரித்தீர்களோ அவ்வாறே சரீரத்திலிருந்து விலகியவர் ஆகிவிட வேண்டும். இதே அனுபவம் கடைசி பேப்பரில் முதல் நம்பர் எடுத்து விடுவதற்கான ஆதாரமாகும். அதாவது சரீரத்தை எடுக்கிறது, சரீரத்தை விட்டு அசரீரி ஆயிடுது. இந்த பயிற்சி தான் நம்மளை முதல் நம்பர்ல கொண்டு வரும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. அச்சா, ஓம் சாந்தி.